ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்றைக்கி சாயந்தரம் மீன் குழம்பு வைக்க போகிறேன். என்ன மீன் வாங்கினேன் பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் மீன் கொண்டு வந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து சால மீன் வாங்கினேன். சால மீன் வாங்கி மீனை நல்லா கழுவி முருங்கைக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் வெட்டி போட்டாச்சு. இனி தேங்காய் திருவணும். தேங்காயும் திருவி அரைச்சி ஊற்றணும், புளி கரைச்சி ஊற்றணும். அடுத்து ரெடி பண்ணி அடுப்பில் வச்சா மீன் குழம்பு கொதித்து ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு சால மீனை பொரிக்க போகிறேன். ஒரு அஞ்சு துண்டு எடுத்து, அஞ்சு மீன் எடுத்து சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டிருக்கேன் பொரிக்கிறதுன்னு தனியுமே. அதுக்கப்புறம் என்ன சமையல்னா காஃபி காய்ச்சி வச்சுருக்கேன். காஃபியை குடிக்கணும் சாயந்தரம். வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் இன்னைக்கு இந்த வேலையை தான் நடந்துகிட்ருக்கு. இனி மீனுக்கு மாங்காய் வெட்டி போடணும். மாங்காய் மட்டும் மறந்துடுச்சு. மாங்காய் வெட்டி போடணும். மாங்காய் வெட்டி போட்டுட்டு தேங்காய் அரைச்சி திருவணும். திருவி அரைச்சி ஊற்றி அடுப்பில் வச்சு வச்சிடணும். ஓகேவா? சாயந்தரம் வேலைகள் நடந்து கொண்டு. நிதிஷ் எங்கே போனான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா கூட அங்கே ஒரு வீட்டுக்கு போனான். போயிட்டு இப்போ வருவான். இன்னும் வரல, காணல. ரூம் எல்லாமே கேவலமாக கிடக்கு. இனிதான் எல்லாமே நீட் பண்ணணும். நிதிஷுக்கு இன்னும் புதுசாக ஒரு குடம் வாங்கியிருந்தேன், சின்ன குடம். அந்த குடத்தில் அவன் என்ன தண்ணி கூட எடுத்தான். அவனுக்குன்னு வாங்கின சின்ன குடம் இருபது ரூபா. இந்த குடம், இந்த அவன் இந்த குடத்தோட விலை இருபது ரூபா. நிதிஷ் எங்கே போனானோ, குடம் இங்கே இருக்கு, அவனா காணல. இனிதான் வருவான். என்ன அவனை வண்டி எல்லாமே இங்கே தான் கிடக்கு. இனிதான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள் கிச்சனு. இனி எல்லாமே மீன் கூட்டெல்லாம் வச்சுட்டு நீட்டாட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிக்கிட்டு அடுத்தது இப்படி இருக்கிய கிச்சன் நீட் ஆக்கணும். நீட் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம தேங்காய் திருவ போகிறோம். தேங்காய் திருவி மீனுக்கு அரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு எல்லாமே செய்துக்கிட்டு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, பாய். மீனை கழுவி மீனை அடுப்பில் வச்சாச்சு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி மீன் அடுப்பில் இருக்க நல்லா மீன் வெந்து கா போட்டிருக்க காய்கறியெல்லாம் வேகவிட்டு கொதிக்கட்டு. ஒரு சைடு எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். மீன் பொரிக்குது. பொரிச்சேன் மீன். மீன் எண்ணெய் காஞ்சம் தெரில, காஞ்சிருது. நான் காஞ்சிருக்காதோன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, காஞ்சிட்டு. இப்போ கிட்ட நின்று போடுவேன், கொஞ்ச நேரத்தில் தூரத்துக்கு தூரம் போவேன். ஏன்னா கொட்டி தெரிச்சான். எல்லாமே அடுப்பில் வச்சாச்சு. இனி இதெல்லாம் ஒதுக்கணும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும். இதெல்லாம் நீட்டாக கழுவி அப்படியே சிங்கில் கொண்டு போட்டுக்கிட்டு, சிங்கில் இவ்வளோ பாத்திரம் கிடக்கு, இவ்வளோ பாத்திரத்தையும் கழுவணும்.
எப்படி இருந்த கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உள்ள வீடியோவில் பாருங்கள் எப்படி கேவலமாக கிடந்துன்னு. இப்போ எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நீ அடுப்புக்கிட்ட சோறு வந்துட்டுருக்கு, பொரிச்ச மீன் பொரிச்சிட்ருக்கேன். அவ்வளோ இடத்தையும் தான் க்ளீன் பண்ணேன். மீதி எல்லா இடமுமே க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரமும் கடை கழுவு. இவ்வளோ தான் வேலைகள் இனி கிடைக்கிறது.
காரெல்லாம் வச்சு முடிச்சுக்கிட்டு அந்த இடத்தையும் நீட்டாக தொடச்சி எடுத்து தண்ணி விட்டு நீட்டாக தொடச்சாச்சு. எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சுக்கிட்டு சிங்கில் கிடந்த அந்த பாத்திரம் அவ்வளோத்தையுமே கழுவிட்டேன். பாத்திரத்தை கழுவிட்டு சிங்கையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு ரொம்ப பசியாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி சோறு சாப்பிடுவோம் அப்படின்னு இருந்தேன். சரி வீடையும் கொஞ்சம் தூற்று போட்டுக்கிட்டு, ஏன்னா பசியாக இருந்துச்சு. உடனே கொஞ்சம் சோறு எடுத்தேன். சோறு எடுத்து நிதிஷும் சோறு வேணும்னு சொல்லி அழுதேன். அவனுக்கும் சேர்த்து சோறு எடுத்து நாங்கள் ரெண்டு பேருமே நைட்டு சாப்பாடை முடிச்சுக்கிட்டோம்.